ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி அவங்க அம்மா வந்து ரோகிணியோட கதையை சொல்கிறாங்க. அவளுக்கு நான் 19 வயசில் வயசான ஒருத்தனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவன் இறந்து போயிட்டான், அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கையை வந்து நான் வாழ வச்சுட்டேன்னு அவளுக்கு என் மேலே கோபம்னு சொல்கிறாங்க. மீனா வந்து ஏமா நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, என்னன்னாலும் அவங்க பெத்த பையன் தானே, அவங்க தானே பார்த்துக்கணும், இப்படி தனியாக விட்டு போகிறது தப்பு தானேன்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே வந்து கூப்பிட்டு போயிடுவாப்பான்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனா எல்லாருமே கேக் கட் பண்ணுறாங்க. ரோகிணி அவங்க அம்மா வந்து ரோகிணி ரொம்ப நேரம் ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நடு ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. முத்துவும் மீனாவும் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. ரோகிணி வந்து ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, முதல்ல நீங்கள் அவங்க கிட்ட பேசுறதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் காரில் வரும்போது கிருஷை பற்றியே யோசிச்சுட்டு வராங்க. ரெண்டு பேரும் நான் ஒன்று சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நீ சொல்லுன்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. கிருஷை வந்து நம்ம தத்தெடுத்துக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதே தான் நானும் நினச்சேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நம்ம ரெண்டு பேர் மட்டும் டிசைட் பண்ணிட முடியாதுங்க, வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்கணும், கிருஷியோட பாட்டிக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் கேட்கணும்னு சொல்கிறாங்க. மீனா வந்து கோயிலுக்கு போங்க, சீட் எழுதி போடலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீட் எழுதி போட்டால் வேண்டாம்னு சொல்லிட்டு வருது. மீனா வந்து அப்செட் ஆயிடுறாங்க. விஜயோட டான்ஸ் ஸ்கூலை காட்டுறாங்க. 6 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க. நியூவாக 2 கேரக்டரை காட்டுறாங்க. அவங்களும் விஜயோட டான்ஸ் கிளாஸ்க்கு வர மாதிரி. Thank you.